பிரியமானவர்களே, 2 நாளாகமம் 6ஆம் அதிகாரத்திலிருந்து வினாக்களையும் விடைகளையும் தெரிந்து கொள்வோம் வாருங்கள். 1. கர்த்தர் என் தகப்பனாகிய தாவீதுக்கு எதால் சொன்னதை எதால் நிறைவேற்றினார்? தம்முடைய வாக்கினால், தம்முடைய கரத்தினால். 2. சாலமோன் பிரசங்க பீடத்தின் மேல் நின்று சபையார் எல்லாருக்கும் முன்பாக என்ன செய்து எதற்கு நேராக தன் கைகளை விரித்தான்? முழங்கால் படியிட்டு வானத்திற்கு. 3. ஆண்டவரின் நாமம் விளங்குமென்று சொன்ன ஸ்தலமாகிய இந்த ஆலயத்தின் மேல் இரவும் பகலும் எது திறந்திருப்பதாக? தேவனுடைய கண்கள். 4. மழை பெய்யாதிருக்கும்போது உமது ஆலயத்தில் வந்து ஜெபம் பண்ணுகையில் தேவரீர் எதை போதித்தருளும் என்றான்? நடக்க வேண்டிய நல்வழியை. 5. தேசத்தில் பஞ்சம், கொள்ளை நோய், வறட்சி, சாவி, வெட்டுக்கிளி, பச்சைக்கிளி உண்டாகும்போது மக்கள் என்ன செய்ய வேண்டும்? ஆலயத்திற்கு நேராக விண்ணப்பம் செய்தல். 6. ஆண்டவருடைய மகத்துவமான நாமம், பலத்த கரம், ஓங்கிய புயத்து நிமித்தம் வந்து விண்ணப்பம் செய்யும் யாருடைய ஜெபத்தை கேட்பீராக என்றான்? அந்நிய ஜாதியார். 7. ஜனங்கள் எதற்காக புறப்படும் போது ஆண்டவருக்கு நேராக பண்ணும் ஜெபத்தை கேட்பீராக என்றான்? யுத்தம் பண்ண. 8. கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்து சிறைப்பட்டு போன தேசத்தில் தங்கள் பாவத்தை உணர்ந்து எதற்கு நேராக செய்யும் விண்ணப்பத்தை கேட்பீராக? ஆலயத்திற்கு. 9. இந்த ஆலயத்தில் செய்யப்படும் விண்ணப்பத்திற்கு ஆண்டவருடைய கண்களும் செவிகளும் எப்படி இருப்பதாக? திறந்தவைகளும் கவனிக்கிறவைகளும். 10. தேவனாகிய கர்த்தாவே, நீர் அபிஷேகம் பண்ணினவரின் முகத்தை புறக்கணியாமல் தாவீதுக்கு செய்த எதை நினைத்தருளும்? வாக்குத்தத்தம் பண்ணின கிருபைகளை. பிரியமானவர்களே, வருகிற வாரம் 2 நாளாகமம் 7ஆம் அதிகாரத்திலிருந்து வினாக்கள் கேட்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.